ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நம்புங்க. எது நடந்தாலும் நமக்கு ஒரு நல்ல காரணத்துக்காக தான் இது நடக்குது அப்படின்னு யோசிங்க. உங்களுக்கு நல்லது நடந்துச்சுன்னா அது ரொம்ப நல்லது. அதுவே உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்துச்சுன்னா அதிலிருந்து என்ன கற்றுக்குறோம், இதுவும் ஒரு காரணத்துக்காக தான், நல்ல காரணத்துக்காக தான் நடந்திருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து நகர்ந்துக்கிட்டே இருங்க. அதாவது அந்த பிரச்சனையிலிருந்து நகர்ந்துருங்க, அதை பற்றி யோசிக்காதீங்க. நம்ம இந்த வீடியோவில் ஐயப்பனை பற்றி பார்க்கலாம். அதாவது ஐயப்பன் எதற்காக பூமிக்கு வந்தார், எதற்காக உருவானார் என்பதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அசுர குலத்தில் பிறந்த மகிஷாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் கடும் தவம் புரிஞ்சு பிரம்மதேவரிடமிருந்து ஒரு வரம் பெற்றார். அந்த வரம் என்னன்னா, பூமியில இருக்கிற யாராலையும் என்னை வந்து கொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு வரத்தை பெற்றிருந்தான். அதனால அவன் கண்ணில் கண்டவரெல்லாம் துன்புறுத்த தொடங்கினான். ஓர் அதிமானுஷ்ய சக்தியால் மட்டும் கட்டுப்படுத்த முடியும் என நம்பி துர்காதேவியிடம் முறையிட்டனர் அனைவரும். அவனை கடும் போரில் துர்காதேவி கொன்றாள். மகிஷாசுரனின் மரணம் அவனது சகோதரி மகிஷிக்கு பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று திட்டமிட்டாள். அவளும் பிரம்மனிடம் வரம் பெற்றாள். சிவனும் விஷ்ணுவும் மகனால் பிறந்த ஒரு குழந்தையால் தான் எனக்கு மரணம் என்பதுதான் அந்த வரம். மகிஷி தேவலோகம் சென்று தேவர்களையெல்லாம் துன்புறுத்த தொடங்கினாள். இதனை விஷ்ணு பகவானிடம் முறையிட இந்த வரத்தை அறிந்த விஷ்ணு ஒரு பெண்ணாக மாறி, அதாவது மோகினியாக மாறினார். சிவனுக்கும் மோகினிக்கும் பிறக்கப் போகும் ஆண் குழந்தையை ஒரு குழந்தைக்காக இயங்கும் பந்தள மன்னர் ராஜசேகரிடம் கொடுக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். ஒரு நாள் பம்பை நதிக்கரையில் மன்னர் ராஜசேகர் வந்தபொழுது ஒரு குழந்தை அழுவது போல் சத்தம் கேட்டு வந்தார். அக்குழந்தையை கண்டவுடன் நாம் குழந்தையை வளர்க்கலாம் என்று எண்ணினார். அப்போது ஒரு முனிவர் வந்து, அக்குழந்தை தெய்வீக அம்சமுடையது, நீ கொண்டு போய் வளர் என்று சொன்னார். மேலும் அக்குழந்தை பனிரெண்டு வயது ஆனவுடன் தெய்வீக அம்சமுடையது என்பது நீயே உணர்வாய் என்று சொன்னார். அக்குழந்தையின் கழுத்தில் மணி இருப்பதைக் கண்டு மணிகண்டா என்று பெயர் சூட்டினார்கள். அக்குழந்தையும் நல்ல பயிற்சியுடன் ஆற்றலுடனும் வீரத்தோடும் வளர்ந்தது. இதனை அறிந்த மன்னர் மணிகண்டனை மன்னராக்க விரும்பினார். மணிகண்டன் வருகைக்கு பின் மன்னருக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தைக்கு ராஜராஜன் என பெயர் வைத்தனர். மன்னருக்கு குழந்தை இல்லாத போது அமைச்சர் பதவியேற்க விரும்பினார். ஆனால் மணிகண்டன் வருகையால் அமைச்சரின் ஆசை முறியடிக்கப்பட்டது. அமைச்சர் மன்னரின் மனைவியிடம் குழந்தையின் பாசத்தை பயன்படுத்தி கொண்டு மணிகண்டன் பதவியேற்க கூடாது, மன்னரின் குழந்தைதான் பதவியேற்க வேண்டும் என ஆசையை தூண்டிவிட்டார். மன்னரின் மனைவியும் அமைச்சருடன் சேர்ந்து ஒரு பொய்யான நாடகத்தை நடத்தினர். தனக்கு தீராத தலைவலி இருப்பதாகவும் அதற்கு புலிப்பால் கொண்டு வந்தால் சரியாகிவிடும் எனவும் பொய்யான ஒரு நாடகத்தை போட்டனர். மணிகண்டன் தான் காட்டிற்குள் சென்று புலிப்பால் கொண்டு வருகிறேன் என்று மன்னரிடம் கூறினார். மன்னர் அதற்கு விரும்பவில்லை. அவருக்கு நம்பிக்கை தந்து போர் வீரர்களுடன் காட்டிற்குள் சென்றார். சாப்பாட்டிற்காக உணவையும் சிவனை பூஜிப்பதற்காக மூன்று கண் உடைய தேங்காவையும் உடன் எடுத்துச் சென்றார். காட்டிற்குள் வேட்டையாட செல்லும் போது மகிஷி தேவலோகத்தில் துன்புறுத்தியதை தனது சக்தியால் உணர்ந்தார். அதனை அறிந்து மணிகண்டன் மகிஷியை தேவலோகத்திலிருந்து காட்டிற்குள் இழுத்து தூக்கி எறிந்தார். அங்கு கடும் போர் நடந்தது. மகிஷியை வதைப்பதற்காக மணிகண்டன் மகிஷியின் நெஞ்சில் கால் வைக்கும்போது மணிகண்டன் சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பிறந்த குழந்தை என்பதை அறிந்து அவனை வணங்கினாள். மகிஷியின் உயிர் பிரிந்தது. மகிஷியின் வேண்டுதலை ஏற்று மோட்சமளித்து சபரிமலையில் அவளை மாளிகைப்புறத்து அம்மையாக இருக்கிறாள். பின்னர் இதற்கு நன்றி கூறும் பொருட்டு தேவேந்திரன் பெண் புலியாக மாறினார். அந்த பெண் புலி மேல் மணிகண்டன் அமர்ந்து அரண்மனை நோக்கி சென்றார். மன்னர் மனைவி தன்னை ஏமாற்றியதை எண்ணி மனம் வருந்தினார். மணிகண்டன் நடந்ததை கூறி நான் எதற்கு வந்தேனோ அந்த வேலை முடிந்தது என கூறினார். ஒரு கோயில் கட்டுவதாக மன்னர் கூற தன் கையில் இருந்த வில்லம்பை எய்தினார் மணிகண்டன். சபரிமலையில் விழுந்தது. அதுவே இப்போது சபரிமலையாக இருக்கிறது. உலகியல் இன்பங்களை மறந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து பக்தியுடன் வருபவர்களுக்கு தான் தரிசனம் தருவதாக கூறினார் மணிகண்டன். சாமியே சரணம் ஐயப்பா. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you. Be positive, be happy.